Hi friends, இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது valakkai bajji எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க நேரடியாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். valakkai bajji பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்குவோம். இந்த கடலை மாவு கட்டிகள் இல்லாமல் நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கணும். கடலை மாவு கூட அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். கால் டீஸ்பூன் ஜீரகம், பஜ்ஜி பண்ணுறதுக்கு தேவையான உப்பு, சோடா உப்பு, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். உங்ககிட்ட பெருங்காயத்தூள் இருந்துச்சுனாலும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு 1 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்குவோம். இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக நம்ம சேர்க்குறோம். நல்லா கலந்து விட்டுருவோம். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க இந்த வாழைக்காய் பஜ்ஜி. இப்போ நம்ம அரிசி மாவு சேர்த்து நல்லா கடலை மாவு கூட கலந்து விட்டுட்டோம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம வந்து இப்போ பிசைஞ்சு எடுக்க போகிறோம். தண்ணி ஒரே நேரத்தில் எல்லா தண்ணியும் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். பாருங்க, நம்ம இப்போ நல்லா பஜ்ஜி போடுறதுக்கு ஏற்ற மாதிரி மாவு பிசைஞ்சிட்டோம். இந்த மாதிரி அள்ளி விடும்போது இப்படி விழணும். இப்போ கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிட்டோம். வாங்க இப்போ valakkai bajji பண்ணிடலாம். பாருங்க, நான் வந்து வாழைக்காய் வந்து ஆல்ரெடி பஜ்ஜி போடுறதுக்கு ஏற்ற சைஸில் வந்து நான் கரெக்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்க, நான் காய்கறி கட்டர் யூஸ் பண்ணலை, கத்தினாலேயே வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். வாங்க இப்போ நம்ம ஆயிலில் பொரிச்சிடலாம். ஆல்ரெடி ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இங்கே வந்து நம்ம வாழைக்காயும் வந்து கரெக்டாக நறுக்கி வச்சுருக்கோம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவில் இந்த வாழைக்காயை வந்து இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் டிப் பண்ணிட்டு அப்படியே எண்ணெயில் சேர்த்துருவோம். பஜ்ஜி ரெண்டு பக்கமும் நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். மீதி உள்ள வாழைக்காய்களை பச்சிகளாக பொரிச்சு எடுத்துருவோம்.
நம்ம கட் பண்ணி வச்சிருந்த எல்லா வாழைக்காய்களையும் பஜ்ஜிகளாக பொரிச்சு எடுத்துட்டோம். பாருங்க, இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட எல்லா வாழைக்காய்களையும் நம்ம ரெடி பண்ண மாவுல டிப் பண்ணி ஆயிலில் பொரிச்சு வாழைக்காய் பஜ்ஜியாக எடுத்துட்டோம். பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக அண்ட் சாஃப்டாக இருக்குன்னு இப்போ நான் உங்களுக்கு காணிக்கிறேன். பாருங்க, பாருங்க, மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக நமக்கு இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்குது. அப்புறம் இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி வச்சுட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் பண்ணிட்டு அந்த வாழைக்காய் பஜ்ஜி பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.